எள்ளுருண்டை இல்லாம விநாயகர் சதுர்த்தியாங்க. நான் இன்னைக்கு கருப்பு எள்ளுல பண்ணியிருக்கேன். இதுவே நீங்க அப்படியே வெள்ளை எள்ளுல கூட பண்ணலாம். ரொம்ப ரொம்ப சத்துள்ள ஒரு உருண்டைங்க. கண்டிப்பா வீட்டுல செஞ்சு சாப்பிடுங்க. வீடியோ முழுவதுமா பாத்தீங்கன்னா வெள்ளை எள்ளுல பண்றவங்க எங்கிருந்து ஸ்டார்ட் பண்ணணுங்கிறது நான் சொல்லியிருக்கேன். நான் இன்னைக்கு 1/2 கிலோ அளவுக்கு கருப்பெள்ளு நல்லா கழுவிட்டு ஒரு 6 மணி நேரம் ஊற வச்சு வச்சிருக்கேங்க. இந்த கருப்பெள்ளுல சில டைம் பாத்தீங்கன்னா கல் இருக்கும். அதனால இப்ப நான் காமிக்கிற மாதிரி அரிச்சு எடுத்துக்கோங்க. ஆனா இந்த எள்ளு டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்ல வாங்கினது, கிளீன் பண்ணது, அதனால கல் எதுவுமே இல்ல. நீங்க அரிக்கிறதா இருந்ததுன்னா இந்த மாதிரி இன்னொரு பாத்திரம் வச்சு அரிச்சு அரிச்சு எடுத்துட்டீங்க அப்படின்னா அந்த கல் வெயிட்டா இருக்கும் பாருங்க, அதெல்லாம் கீழே நின்னுக்கும். நமக்கு கடைசியில எடுக்கிறதுக்கு ஈஸியா இருக்குங்க. ஆனா நான் இன்னைக்கு யூஸ் பண்ணிருக்கிற எள்ளுல கல்லே இல்லைங்க. லைட்டா கொஞ்சம் மண் இருந்தது, அது எல்லா எள்ளுலயுமே இருக்கும். நீங்க ஊற வைக்காம கழுவி அரிச்சு கூட நீங்க காய வச்சுட்டு இந்த எள்ளை அப்படியே வறுத்துக்கலாம். நான் இன்னைக்கு ஊற வச்சு பண்றேன். இது கொஞ்சம் இன்னுமே ருசியா இருக்கும். பாருங்க, கல்லே எதுவுமே இல்லை, கொஞ்சம் மண்ணு மட்டும்தான் இருக்கு. இப்போ நம்ம அரிச்சு எடுத்த எள்ளை நல்லா கழுவிட்டு தண்ணி சுத்தமா வடிச்சுக்கலாங்க. வடிகட்டியில போட்டு அப்படியே கொஞ்ச நேரம் வச்சீங்கன்னா தண்ணி வடிஞ்சிரும். இதை வந்து பாத்தீங்கன்னா நிழல்லையே நல்லா ஒரு கெட்டி தவல் இல்லைன்னா துணி போட்டுட்டு நல்லா பரப்பி விட்டுக்கோங்க. இது நிழல்லையே வந்து காயட்டும். இது பாத்தீங்கன்னா எங்க அம்மாலாம் செய்யும் போது தோல் பாதி தோல் எடுத்துருவாங்க. அப்படி இருக்கும்போது ஒரு 2 மணி நேரம் காய போட்டு ஒரு 2 மணி நேரத்துக்கு அப்புறமா நல்லா இந்த மாதிரி துணியில வச்சு தேய்ச்சி விடுங்க. தேய்ச்சி விட்டீங்க அப்படின்னா அந்த தோலெல்லாம் கொஞ்சம் வந்துடும். ரொம்ப காஞ்சதுக்கு அப்புறமா தேய்ச்சி விட்டா வராது. பாதி ஈரம் இருக்கும்போது நல்லா தேய்ச்சி தேய்ச்சி விட்டீங்கன்னா தோல் எல்லாம் வந்துடும். நான் இன்னைக்கு தோல் பெருசா எடுக்கல, நல்லா காய வச்சு எடுத்து வச்சிருக்கேங்க. நிழல்லையே தான் காய வச்சு எடுத்து வச்சிருக்கேன். இப்ப இதை பாத்தீங்கன்னா நம்ம தேய்ச்சி விட்டோம் பாருங்க, அதுல கொஞ்சம் தோல் எல்லாம் இருக்கும். அதை பாத்தீங்கன்னா உங்ககிட்ட மாவு ஜலிக்கிற சல்லடை இருந்ததுன்னா சலிச்சு எடுத்துக்கோங்க, அந்த தோல் எல்லாம் வந்துரும். தோல் எடுக்க வேண்டாம்னு நினைக்கிறவங்க நல்லா கழுவிட்டு, மண்ணும் இல்லை அப்படின்னா நல்லா கழுவிட்டு காய வச்சுட்டு அப்புறமா இந்த மாதிரி சலிச்சு எடுத்துட்டீங்கன்னா அதுல இருக்கிற மண்ணு கூட வெளியில வந்துருங்க, அரிக்க கூட தேவையில்லை. இப்போ இந்த எள்ளு பாத்தீங்கன்னா எனக்கு 1/2 கிலோ, அதாவது இப்ப நான் காமிக்கிற கப் வந்து 1/4 கிலோ கப், அதுல 2 கப் இருக்கு. நல்லா அடிகனமான ஒரு வானொலி எடுத்துக்கோங்க. லேசா வானொலி எடுத்தீங்கன்னா சீக்கிரமா அடி பிடிச்சிரும். அதனால அடிகனமான வானொலி எடுத்துட்டு கொஞ்சம் கொஞ்சமா போட்டுட்டு வறுத்து எடுத்துக்கோங்க. நல்லா படபடான்னு பொரிஞ்சு வரும். ரொம்ப ப்ரௌன் ஆகுற வரைக்கும் விட்டுறாதீங்க, ஒரு மாதிரி காரில் அடிக்க ஆரம்பிச்சிரும். நல்லா படபடான்னு பொரிஞ்சு வரும்போது நல்லா கம்ப்ளீட்டா சிம்ல வச்சுட்டு வறுத்து வறுத்து எடுத்துக்கோங்க. இப்ப எள்ளு வறுத்து எடுத்ததுக்கு அப்புறமா அதே கப்ல 1 கப் அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்திருக்கேன். நீங்க வேர்க்கடலை கூட எடுத்துக்கலாம். இது ப்ரௌன் எல்லாம் ஆகக்கூடாது, லைட்டா வந்து ஒரு 2 நிமிஷம் வறுத்து எடுத்துக்கிட்டா போதும். திருப்பி அதே கடாயில அதே கப்ல 1 கப் அளவுக்கு தேங்காய் துருவல், நான் தேங்காய் கட் பண்ணி பொடிச்சு சேர்த்திருக்கேன், நீங்க துருவி கூட சேர்த்திக்கலாம். நல்லா அதுல இருக்கிற ஈரப்பதம் போக வந்து வறுத்து விடுங்க. எல்லாத்தையும் ஒன்னா கொட்டிட்டு ஆற வச்சு வச்சுக்கோங்க. இப்போ வெள்ளை எள்ளுல பண்றவங்க பாத்தீங்கன்னா எள்ளு வறுக்கிற ஸ்டேஜ்ல இருந்து பண்ணா போதும், கழுவ கூட தேவையில்லை. அப்படியே எள்ளு எவ்வளவு இருக்குன்னு அளந்து பார்த்துட்டு வறுக்க ஆரம்பிச்சிருங்க, அவ்வளவுதான். வறுக்கிறதுல இருந்து பண்ணா போதும். வெள்ளை எள்ளுல பண்ணா ரொம்ப ப்ராசஸ் சிம்பிள். ஆனா கருப்பு எள்ளுல பண்ணும்போதுதான் ருசியும் சத்தும் வந்து நிறைஞ்சிருக்குங்க. வெள்ளை எள்ளுல வந்து அவ்வளவு சத்து இருக்காது, ருசியும் கம்மியா தான் இருக்கும். நல்லா ஆறினதுக்கு அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமா மிக்சி ஜார்ல, ட்ரை மிக்சி ஜார்ல போட்டுட்டு ட்ரையா பொடிச்சு எடுத்துக்கோங்க. எள்ளு எல்லாமே உருவம் தெரியாம இருக்கணும். அந்த அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமா போட்டு நல்லா பொடிச்சு பொடிச்சு எடுத்துக்கோங்க. எள்ளு மிக்சியில போடும்போது எப்பயுமே ஒரே அடியா திருப்ப கூடாதுங்க, விட்டு விட்டு தான் திருப்பணும். இது கூட அதே கப்ல 2 கப் அளவுக்கு வெல்லம், 2 கப் அளவுக்கு எள்ளு எடுத்திருக்கேன் பாருங்க. அதே கப்ல 2 கப் அளவுக்கு வெல்லம் எடுத்துட்டு, இடிச்ச வெல்லம் தான் ஆனாலும் கட்டி கட்டியா இருக்கும், அதையும் மிக்சி ஜார்ல ஒரு திருப்பு திருப்பி எடுத்துட்டு இது கூட சேர்ந்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கணுங்க. இனிப்பு கரெக்டா இருக்குங்க. வெள்ளை எள்ளா இருந்ததுன்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு வெல்லம் கம்மியா சேர்த்துக்கோங்க. ஏன்னா கருப்பு எள்ளுக்கு கொஞ்சம் இனிப்பு அதிகமா தேவைப்படும். இது பாகு காய்ச்சி ஊத்தக்கூடாதுங்க வெல்லம், இப்படிதான் நம்ம கலக்கணும். வெல்லத்துலயும் இப்பெல்லாம் வந்து பெருசா மண் எதுவும் இருக்கிறது இல்லைங்க. இப்ப வெல்லம் சேர்ந்து கலந்த அந்த பொடியையும் கொஞ்சம் கொஞ்சமா மிக்சி ஜார்ல போட்டுட்டு அடிச்சு எடுத்துக்கணும். அப்பதான் அந்த வெல்லம் அந்த பொடியோட நல்லா மிக்ஸ் ஆகி வருங்க. நல்லா பசவா உங்களுக்கு வந்து உருண்டை பிடிக்க முடியும். இது மிக்சி ஜார்ல ரொம்ப நேரம் ஓட விடணும்னு அவசியம் இல்லைங்க. சும்மா ஒரு 2 திருப்பு திருப்புனா போதும். அவ்வளவுதாங்க. கொஞ்சம் கொஞ்சமா போட்டு எடுத்துட்டு பிளேட்ல போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கொஞ்சம் வாயில வச்சு பாருங்க. இனிப்பு பத்தலைன்னா கொஞ்சம் கரும்பு சக்கரை சேர்த்திக்கோங்க. அவ்வளவுதாங்க. இது நல்லா பசவா உருண்டை பிடிக்க வரும். அப்படியே உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாம். உருண்டை பிடிக்கும் போது நெய்யோ இல்ல எண்ணெயோ எதுவுமே தேவையில்லை. இந்த வெல்லமும் எள்ளுல இருக்கிற அந்த எண்ணெயவே போதுங்க. ரொம்ப நல்லா பசவா வரும். நல்லா அழுத்தி அழுத்தி உருண்டை பிடிச்சி வச்சுக்கோங்க. அவ்வளவுதான். சூப்பர் சாஃப்டா ரொம்ப சுவையா இருக்கும். கண்டிப்பா உங்க வீட்டுல செஞ்சு சாப்பிடுங்க. விநாயகர் சதுர்த்திக்கு தான் செய்யணும்னு அவசியம் இல்லை. எப்ப வேணாலும் ஸ்நாக்ஸுக்கு நீங்க செஞ்சுக்கலாம்.